I remember how you provided, how you held me through the night. I remember how you sustained me when you stepped in to save my life. If I knew then what I know now, I would be still and let you work it out. Jesus, I was tossed in the water, but I never went under. You were always on time. Jesus, when I went through the fire, you were right there beside me. You were always on time. You were always, always, always on time. You were always, always, always on time.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு புதிய ஆண்டுக்குள் நுழைந்து தேவனுடைய ஆவியானவர் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று தேவன் செய்த அதிசயங்களை நினைத்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், தேவன் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் நமக்கு விடுதலை கொடுப்பார். தேவன் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் நமக்கு வழிகள் திறக்கப்பட, நமக்கு எதிரான சத்துருக்களின் வல்லமைகளை கர்த்தர் முடக்கி போடுவார். தேவன் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் ஆவியாய் நம்முடைய கசப்புகளெல்லாம் நீங்க தேவன் ஒரு அற்புதமான வெளிப்பாடை கொடுப்பார், மாற்றி கொடுப்பார், வியாதிகளை சுகமாக்குவார். இன்றைக்கு நம் தியானத்துக்கு ஆதாரமாக தேவ ஆவியானவர் நம்மத்தில் நிலை கொண்டிருந்தால் தேவன் நம்மை போஷிப்பார் என்ற ஒரு சத்தியத்தை நாம் தியானிக்க போகிறோம். யாத்ரா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்களை வாசிக்கலாம். சாயங்காலத்திலே காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது. பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது.
இஸ்ரவேல் புத்திரர் அதை கண்டு அது இன்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் என்று சொல்கிறார்.
Exodus thirteen through fifteen. So it was that quails came up at evening and covered the camp, and in the morning the dew lay all around the camp. And when the layers of dew lifted, there on the surface of the wilderness was a small round substance as fine as frost on the ground. So when the children of Israel saw it, they asked one another, What is it? For they did not know what it was. And Moses said to them, This is the bread which the Lord has given you to eat.
ஆம் பிரியமானவர்களே, தேவாதி தேவன் தான் மீட்டுக் கொண்டு வந்த தன் ஜனங்களுக்கு, விடுதலை பண்ணின தன் ஜனங்களுக்கு வழிகளை திறந்து எதிரிகளை முடக்கி போட்டு தண்ணீரை கொடுத்து இப்பொழுது போஷிக்கிறார். அவர்கள் உண்ணுவதற்கு உணவை வானத்திலிருந்து அருளி செய்கிறார். அந்த உணவு எப்படி இருந்தது என்று இப்போது நாம் தியானித்தோம். பாருங்கள், அதனுடைய ருசியை குறித்து வேதம் சொல்கிறது. யாத்ரா புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம் இப்படியா சொல்கிறது. இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள். அது கொத்துமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது. அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது.
Exodus sixteen thirty-one. And the house of Israel called its name manna, and it was like white coriander seed, and the taste of it was like wafers made with honey.
பாருங்கள், அந்த ஜனங்கள் பரதேசிகளாய் நடந்து போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கென்ற உணவை கர்த்தர் வானத்திலிருந்து அருளி செய்கிறார். அந்த உணவை அவர்கள் பனியோடு சேர்ந்து பூமியில் வந்து விழுகிறது. அதை எடுத்து பார்க்கிறார்கள். அதனுடைய அளவு எப்படி இருந்தது, அதன் நிறம் எப்படி இருந்தது, அதன் ருசி எப்படி இருந்தது, மிக துல்லியமாய் வேதம் எழுதியிருக்கிறது. அப்படிப்பட்ட உணவை தேவன் வானத்திலிருந்து தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தார். இதுதான் கர்த்தர் அருளின அப்பம் என்று மோசே சொல்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, கர்த்தரை நம்பி ஒரு வனாந்தர பிரயாணத்தில் நாம் நடந்து கொண்டிருக்கிற போது ஆண்டவர் நமக்காக நிலை கொண்டு வானத்தை திறந்து நம்முடைய தேவைகளையெல்லாம் சந்திப்பார். இன்றைக்கும் எந்தெந்த தேவையோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தருடைய ஆவியானவரே என் வாழ்க்கையில் வந்து நிலை கொண்டிரும் அன்றது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வானத்திலிருந்து அப்பத்தை அருளினதை போல எனக்கும் அருளும். என் வாழ்க்கையிலும் என் தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தர் வழிகளை திறந்து கொடுங்க. புத்தி கட்டாத வகையில் எல்லா பக்கத்திலும் வறட்சியையும் அடைப்பட்ட வாசல்களை பார்க்கிற எனக்கு உம்முடைய சன்னிதானத்தை அந்த அப்பத்தை நீ அருளுகிறதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்வோம். அப்பம் என்றால் வெறும் உணவு மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவுக்கு தேவையான உணவையும் அவர் அனுதினமும் அருளுவார். வேத வார்த்தைகளை நமக்கு கொடுப்பார். சத்திய வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் ஆறுதலையும் சமாதானத்தையும் அற்புதங்களையும் கொண்டு வரும். ஆகவே தான் அன்று தேவன் விண்ணகத்திலிருந்து அப்பத்தை அருளி செய்தது வெறும் வயிற்றுக்கு மாத்திரமல்ல, ஆத்துமாவுக்கும்.
சரீரத்துக்கு மாத்திரமல்ல, நம்முடைய ஆன்மீக உணவாக அதை அருளி செய்திருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, இன்றைக்குரிய மன்னாவை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகளின் வாழ்க்கையில நீர் நிலை கொண்டு ஆவியானவராய் இன்று அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக. என்னென்ன தேவைகளுக்காய் வானத்தை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் பலத்த அற்புதங்கள் நடக்கட்டும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் எங்கள் ஆத்துமா வாழ்வதற்கு உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அருளுவீராக. சரியான வார்த்தை, துல்லியமான தீர்க்க தரிசன வார்த்தை, எங்களை எழுப்பும் வார்த்தை, எங்களை உணர்த்தும் வார்த்தை, எங்களை பரிசுத்தப்படுத்தும் வார்த்தை, எங்களை நடத்தும் வார்த்தை, எங்கள் ஆத்துமாவை செழிப்பாக்கும் வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பாக்கியத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.